Welcome to Sri Atrocity channel. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் இன்னொருத்தர்களை கேட்குறாரு, கடலுக்கு அடியில் கொசுவே கிடையாது தெரியுமா அப்படின்னு. அதுக்கு ரெண்டாவது நண்பர் சொல்கிறான், அதை எப்படி அவ்வளோ உறுதியாக சொல்கிற அப்படின்றதுக்கு முதல் நண்பர் சொல்கிறாரு, கடலுக்கு அடியில் தான் டார்டாய்ஸ் இருக்குல்ல, அதனால தான் நான் உறுதியாக சொல்கிறேன் அங்கே கொசு இருக்காது அப்படின்னு. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் இன்னொருத்தர்களை கேட்குறாரு, உங்கள் சித்தப்பாக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணீங்களே, அவர் பழிச்சிட்டாரா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ரெண்டாவது நண்பர் சொல்கிறான், இல்லை நண்பா அவர் பழைக்கலை அப்படின்னு. அதுக்கு முதல் நண்பர் சொல்கிறான்னா, அப்போ அது பைபாஸ் சர்ஜரி கிடையாது, பை ஃபெயில் சர்ஜரி அப்படின்றார். ஒரு டாக்டர் வந்து தங்கிட்ட வந்த பேஷண்ட்களை எங்கே கொஞ்சம் ஈ காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு. அதுக்கு வந்த பேஷண்ட் டாக்டர்களை கேட்குறாரு, என்ன டாக்டர் என்ன ஈ காட்ட சொல்கிறீங்க, இது வரைக்கும் நீங்கள் ஈயை பார்த்ததே இல்லையா அப்படின்னு. சிப்பாய் வந்து ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் இன்னொருத்தர்களை சொல்கிறாரு, நம்மளுடைய மன்னருக்கு கிரிக்கெட் பைத்தியம் ரொம்ப முத்தி போச்சு போல இருக்குது அப்படின்னு. அதுக்கு ரெண்டாவது சிப்பாய் கேட்குறாரு, அது எப்படி அவ்வளோ உறுதியாக சொல்கிற அப்படின்னு. அதுக்கு முதல் சிப்பாய் சொல்கிறாரு, மன்னர் வந்து பக்கத்து நாட்டு மன்னர் போருக்காக அழைச்சார் இல்லையா, அதை வந்து அந்த போரை பகலிரவு போரை வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுலேருந்தே தெரியலையா அவருக்கு வந்து கிரிக்கெட் பைத்தியம் முத்தி போச்சுன்னு அப்படின்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.